டைஸ பொறுத்த வரைக்கும் ஒரு பகடை அப்படின்றது மொத்தம் எத்தனை சைடுமா இருக்கும்? ஆறு சைடு, அதாவது பக்கம் வந்து ஆறு. வெட்டிசஸ் அப்படின்னுவாங்க. எட்டு கார்னரா? எட்டு. தமிழ்ல முனைகள் அப்படின்னுவாங்க, இல்லைன்னா மூலைகள். இது பக்கம். இன்னொன்னு விளிம்பு எத்தனைமா இருக்கும்? விளிம்பு அப்படின்றது இங்கிலீஷ்ல எட்ஜஸா? எட்ஜஸ்னா பன்னெண்டு. சரி, கார்னர்னா என்னங்க ஃபர்ஸ்ட் அது சொல்லுங்க. எட்டு கார்னர் இருக்கும். மூளைதான், நான் டிரான்ஸ்லேஷன் நான் கேக்குறேன், எனக்கு இங்கிலீஷ்ல தெரியும், தமிழ்ல சொல்லுங்கன்னு. ம் எதை கார்னர்னு சொல்லுவாங்க? மூணு இடம் ஜாயின் ஆகிற இடம் தான் கார்னர். எக்ஸாம்பிளுக்கு இப்ப இந்த மூளை எடுத்துக்க, அது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ், கீழே வர்றது செட் ஆக்சிஸ். இந்த மாதிரி மூணு இது ஜாயின் ஆகுது இல்ல, இதுதான் முனைகள், கார்னர் அப்படின்னுவாங்க. சோ ஒரு பகடையில மேல ஒரு நாலு கார்னர் வருமா, கீழே ஒரு நாலு கார்னர் வருமா, மொத்தமா எட்டு கார்னர் இருக்கும். சரியா? இதே விளிம்பு எட்ஜஸ்னா என்னப்பா? விளிம்பு அப்படின்றது இப்ப இந்த இடம் இருக்குல்லம்மா, இதுதான் விளிம்பு. இப்போ இந்த இடம் பாரு, இந்த ஜாயின் ஆகுற இடம், அங்கிருந்து ஒரு செவுரையும் இந்த செவுரையும் ஜாயின் ஆகுதா? இததான் வந்து விளிம்புன்னுவாங்க. இந்த மாதிரி எத்தனை இருக்கும்னு கேட்டா பன்னெண்டு இருக்கும். மேல நாலு, கீழே நாலு, சைட்ல நாலு. சரியா? மொத்தமா பன்னெண்டு வரும். பகடைய மொத்தம் ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு சாதாரண பகடை, இன்னொன்னு நிலையான இல்லைன்னா சீரான பகடை. இந்த சாதாரண பகடைன்றது ஆர்டினரி டைஸ் அப்படின்னுவாங்க, இது ஸ்டாண்டர்ட் டைஸ். இது ரெண்டுத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்? ஒரு பகடையில இப்ப இது அஞ்சுனா இதுக்கு ஆப்போசிட்ன்றது பின்னாடி பக்கம் இருக்குமாமா? கரெக்டா? மூணுனா இது கீழே இருக்குமா ஆப்போசிட்? அப்போ இந்த அஞ்சுக்கு பக்கத்துல இருக்கிற டைஸ் எது, பக்கத்துல இருக்கிற சைடு எது எதுப்பா? அஞ்சுக்கு பக்கத்துல என்னென்னமா இருக்கு? மூணு, ஆறு. இது எல்லாமே அடுத்துள்ள பக்கம் தானே, அட்ஜசன்ட் சைட்ஸ் தானே, கரெக்டா? இப்போ ஏதாவது ரெண்டு அட்ஜசன்ட் சைடை ஆட் பண்ணும் போது ஏழு வருது சார் அப்படின்னா அதுதான் சாதாரண பகடை. இது மோஸ்ட்லி பிசி கேட்கல, ஆனா எஸ்ஐ கேட்க வாய்ப்பு இருக்கு. சரியா? ஞாபகம் வச்சுக்க. ஏதாவது ரெண்டு பக்கத்து பக்கத்துல இருக்கிற சைடு ஆட் பண்ணா ஏழு வருது சார் அப்படின்னா அதுதான் சாதாரண பகடை. சரியா? ஏதாவது ரெண்டு அட்ஜசன்ட் சைடை ஆட் பண்ணும்போது the sum of two adjacent சைடை வந்து ஆட் பண்ணீங்கன்னா செவன் வரணும். அதுதான் ஆர்டினரி டைஸ், சாதாரண பகடை. ஆனா இப்ப இந்த டைஸ்ல பாருமா, அந்த மாதிரி எதனா இருக்கா? அந்த மாதிரி பக்கத்து பக்கத்துல இருக்க ஆட் பண்ணா ஏழு வருதாப்பா? அந்த மாதிரி எதுவும் இல்லல்ல. இந்த மாதிரி இருந்தா அதுதான் நிலையான பகடை, ஸ்டாண்டர்ட் டைஸ். சரியா? அப்ப இததான் ஸ்டாண்டர்ட் டைஸ்ன்னு வாங்க. இது ஆர்டினரி டைஸ். சரி, ஓகே. இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் டைஸ்ல எப்படி சார் ஆன்சர் கண்டுபிடிக்கிறது? இதுதான் உனக்கு தருவாங்க இந்த ஒரு டைஸா. இதுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது? இங்க பக்கத்துல இருக்கிற நம்பர் ஆட் பண்ணா ஏழு வரும் சொன்னாமா, இதுல ஆப்போசிட்ல இருக்கிற நம்பர் ஆட் பண்ணா ஏழு வரும். சரியா? மூணுக்கு எந்த நம்பர் ஆட் பண்ணும் போது ஏழு வரும்பா? அப்ப மூணோட ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு. சரியா? அஞ்சோட எதை ஆட் பண்ணா ஏழு வரும்? அப்ப அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, ஆறுக்கு ஒண்ணு. நமக்கு என்னமா கேள்வி? மூணுக்கு ஆப்போசிட் எதுன்னு கேக்குறாங்க, நாலு. அவ்வளவுதான். சோ ஒரு டைஸ் கொடுத்துட்டு ஒரு டைஸ் தராங்கனாலே பக்கத்துல இருக்கிற ஆட் பண்ணா ஏழு வருதான்னு பாரு. இது வந்தாலே அது சாதாரண பகடை. அது பேஸ் பண்ணி உனக்கு சம் வராது, ஸ்டேட்மெண்ட் வைஸ் மட்டும்தான் வரும். கூற்றுகளை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கலாம். சரியா? இல்லைன்னா இது எந்த வகையான பகடைன்னு கேட்கலாம். சரியா? மத்தபடி இங்க இருந்து சம் வராது, இதுல தான் சம் கேட்பாங்க, ஸ்டாண்டர்ட் டைஸ்ல தான். சரியா? ஒரு டைஸ் கொடுத்துட்டு ஆப்போசிட் கேட்டாலே இது கூட எதை ஆட் பண்ணா ஏழு வருமோ அதுதான் அந்த நம்பருக்கான ஆப்போசிட். புரியுதா? இந்த கொஸ்டின்ல which number is comes opposite to number three அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மூணு என்ற எண்ணிற்கு எதிரே வர வேண்டிய எண் எது? நாலு. எதை வச்சு சொல்றீங்க சார்? எனக்கு இங்க ரெண்டு இது காமனா இருக்கா? டூ ஃபைவ் டூ ஃபைவ் காமனா இருக்கா? சோ மூணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு. ரைட்டு. அப்ப ஆன்சர் வந்து என்னமா? இந்த லெவல் நீங்க படிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ல சப்போஸ் அஞ்சுக்கு ஆப்போசிட் எதுன்னு கேட்டா கண்டுபிடிக்க முடியாதா? ஆப்ஷன்ல இருக்காது. ம் அஞ்சுக்கு ஆப்போசிட் எதுன்னு கேட்டாமா ஆன்சர் அங்க மூணு நாலுக்கு மட்டும் தானே கொடுக்க முடியும். அஞ்சுக்கு ஆப்போசிட் எதுன்னு கேட்டா பாருங்க, ஃபர்ஸ்ட் டைஸ்ல அஞ்சுக்கு பக்கத்து பக்கத்துல என்ன நம்பர் பாருக்கு? ரெண்டாவது டைஸ்ல அஞ்சுக்கு பக்கத்துல என்னென்ன இருக்கு? ரெண்டு நாலா? கரெக்டா? மொத்தத்துல அஞ்சுன்ற நம்பருக்கு பக்கத்துல எனக்கு ரெண்டு மூணு நாலு இந்த நம்பர்லாம் இருக்காப்பா? கரெக்டா? இந்த மூணு நம்பர் அஞ்சுக்கு பக்கத்துல இருக்குன்னா எது ஆப்போசிட்டா இருக்கலாம்? ஒன்னு இல்லைன்னா ஆறு ஆப்போசிட்டா இருக்கலாம். சோ இப்படிதான் ஆப்ஷன்ல தருவாங்க, ஒன் ஆர் சிக்ஸ்ன்னு. இது புரியுது இல்ல? அங்க இருக்கிற நம்பரே கேட்டா பிரச்சனை இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். வேற நம்பர் கேக்குறாங்கன்னா இந்த மாதிரிதான் எடுத்து எழுதணும். சரியா? மா இந்த கொஸ்டின் இதுல எத்தனை நம்பர் பா காமனா இருக்கு? ஒரே நம்பர் தானா? சோ அங்க இருந்து கடிகார திசை கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல எழுதுவீங்களாப்பா? ரெண்டு நம்பர் காமனா இருந்தா அடிச்சிடலாம். ஒரு நம்பர் காமனா இருந்தா கடிகார திசையில எழுதணும். சோ கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல எழுதுறோம்னா ஒன்னு மூணு ஆறு, பொதுவா இருக்கிறதுல இருந்து ஒன்னு அஞ்சு ரெண்டு இந்த மாதிரி எழுதிட்ட பிறகு இதுல இந்த நாலு நம்பருமே வேற வேற நம்பரா இருக்கான்னு பார்க்கணும். சரியா? இது நாலுமே சப்போஸ் இங்கேயும் மூணு இங்கேயும் மூணு வருதுன்னா நீங்க எழுதுறது தப்புன்னு அர்த்தம். சரியா? அப்படி நாலுமே வேற வேற நம்பரா இருந்தா தாராளமா இங்க எந்த நம்பர்மா மிஸ்? அதுதான் அந்த பொதுவா இருக்கிற நம்பருக்கான ஆப்போசிட். சரியா? நம்ம கேள்வி என்ன? ஆறுக்கு ஆப்போசிட் என்னன்னு கேக்குறாங்க. ஆறுக்கு என்னங்க இருக்கு? ரெண்டு ஆன்சரு, அவ்வளவுதான். இந்த கொஸ்டின் வேற எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு என்ற எண் ஒரு பகடையின் மேல்புறத்தில் உள்ளது எனில் கீழ்ப்புறத்தில் எந்த எண் வரும்? ஆப்போசிட்னு சொல்றாங்க. அது ஆப்போசிட் மேல ஆறு இருக்குப்பா, கீழே எந்த நம்பர் வரும்னு கேட்கலாம்ல. ஒரு டைஸ்ல டாப்ல சிக்ஸ்ன்ற நம்பர் வருதுன்னா பாட்டம்ல எந்த நம்பர் வரும்னு கேட்டாலும் அது ஆப்போசிட் தானேமா? ஆப்போசிட் தானே. கொஸ்டினை இப்படியும் குழப்பலாம். டைரக்டா எதிர்பக்கம்னு சொல்லாம மேல இந்த நம்பர் இருக்கு, கீழே எந்த நம்பர் வரும்னு கேட்கலாம். சரியா? எப்படி கொடுத்தாலும் அது ஆப்போசிட் கணக்கு தான். சோ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஏதாவது ரெண்டு எடுத்துக்கப்பா. எத்தனை டைஸ் கொடுத்தாலும் சரி ஏதாவது ரெண்டு எடுத்து செக் பண்ணுங்க. மா ஒண்ணு வருதா? மா இந்த ஃபர்ஸ்ட் லாஸ்ட் எடுத்தா எதுப்பா பொதுவா இருக்கு? த்ரீ பொதுவா இருக்கு. அப்ப த்ரீ சிக்ஸ் ஃபோர்னு வருமா? இதுலமா த்ரீ ஒன்னு டூ. கொஸ்டின் மூணுக்கு ஆப்போசிட் எதுன்னு கேக்குறாங்க. இங்க எந்த நம்பர் இல்லைன்னா அஞ்சு தானப்பா இல்ல. அப்ப மூணுக்கு ஆப்போசிட் அஞ்சு. சரியா? மீதி வேற எதனா கூட நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க, மூணுக்கு அஞ்சு வருதான்னு. வருது இல்ல? இது இது பாருங்க, ஃபர்ஸ்ட் லாஸ்ட் எடுத்தா இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு காமனா இருக்கா? அடிச்சுட்டனா பிளஸ்ஸுக்கு ஆப்போசிட் அங்க மல்டிபிளிகேஷன், அவ்வளவுதான். இதுக்கு என்னமா வருது? எட்டு வருதா? மா இந்த மாதிரி ஆறு நம்பருமே கண்ணுக்கு தெரிஞ்சு டைஸ் கொடுத்தாங்கன்னா அதுதான் ஓப்பன் டைஸ்பா. இதுக்கு முன்ன மூணு நம்பர் தானேமா கண்ணுக்கு தெரியும், ஆறுமே தெரியும். இங்க இருந்து வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா மூணுக்கு ஆப்போசிட் என்ன, ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன, எப்படி கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஈஸி. அதை விட ஒரு நம்பரை விட்டு ஒரு நம்பர் ஆப்போசிட்பா, அவ்வளவுதான்பா. சரியா? அப்ப ஒண்ணுக்கு ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு, மூணுக்கு என்னமா வருது? இந்த தனித்தனியா இருக்குல்ல வெளிய, இந்த சைடு வெளியே அந்த சைடு வெளியேன்னு, அது ஆப்போசிட் எப்பவுமே. அப்ப ஒண்ணுக்கு ஆறு. இங்க இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் எழுதலாம்ல. சரியா? அதே போல இப்ப இதுக்கு என்ன வரும்? ஒண்ணுக்கு மூணு, நாலுக்கு ஆறு, ரெண்டுக்கு அஞ்சு, அவ்வளவுதான். சரியா? அப்ப இதுக்கு பா ஒண்ணுக்கு அஞ்சு, மூணுக்கு ஆறு, ரெண்டுக்கு நாலு, அவ்வளவுதாம்மா. எந்த கொஸ்டின் கேட்டாலும் எழுதலாம். இப்ப இங்க இருந்து வேற எப்படி இதை கொஸ்டினா கேட்கலாம்னு சொல்றேன். மா கொஸ்டின் என்னன்னா, இது கேள்விப்பா. நாலு ஆப்ஷன்ல which one is correct அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று சரி? சரி, அது எப்படி சார் போறது? ஆஹ் இதுக்கு ஆப்போசிட்ல எழுதிக்கமா. ஒண்ணுக்கு எதுமா ஆப்போசிட்டிங்க? மூணு, ரெண்டுக்கு பா நாலு, அஞ்சுக்கு ஆறா? கரெக்டா? இப்ப இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருமா. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல ரெண்டுக்கு நாலு ஆப்போசிட் தானே சொன்னீங்க. பக்கத்து பக்கத்துல இருக்காப்பா. அப்ப இது ஆன்சரா வராது இல்ல, கரெக்டா? ம் இந்த ஆப்ஷன்லயும் பாருமா, அஞ்சுக்கு ஆறு ஆப்போசிட், ஆனா அஞ்சு மாறும் இங்க பக்கத்து பக்கத்துல இருக்கு. அப்ப இதுவும் ஆன்சர் இல்ல. இதுலயும் பாரு, அஞ்சு ஆறு பக்கத்து பக்கத்துல இருக்கா, ஆனா நீங்க அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறுன்னு சொல்லியிருக்காங்க டயக்ராம்ல. அப்ப இதுவும் ஆன்சரா வராது. இந்த ஆப்ஷன்ல அந்த மாதிரி எதனா வந்திருக்காப்பா? இல்ல இல்ல, ஆப்போசிட் பக்கத்து பக்கத்துல வரல இல்ல. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. இதை இன்னும் சிம்பிளா சொல்றோம்னா, இங்க இருக்கிற பேர்ல இப்ப ரெண்டு இங்க இருக்குமா, ஆனா இதனுடைய ஆப்போசிட் இங்க இருக்கா? இல்ல. அதே போல ஆறு இங்க இருக்கு, இதனுடைய ஆப்போசிட் அஞ்சு இதுல இருக்காப்பா? இல்ல இல்ல. மூணு இங்க இருக்கு, இதனுடைய ஆப்போசிட் ஒன்னு இந்த ரவுண்ட்ல இல்ல இல்ல. சோ அந்த பேர்ல ஒன்னு இருக்கு, இன்னொன்னு இல்ல இல்ல. சோ இந்த மாதிரி இருந்தா ரைட்டு, ஓகேவா? இதுதான் உருவாக்க முடியும். சோ இப்படியும் கொஸ்டின் தருவாங்க. இந்த மூணு மாடல் தான் இது வரைக்கும் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஒன்னு க்ளோஸ் டைஸ், இல்லைன்னா ஓப்பன் டைஸ். நம்ம இதுக்கு முன்ன பார்த்தோம்லமா, அதுலயே ரெண்டுக்கு எது ஆப்போசிட், நாலுக்கு எது ஆப்போசிட்னு கேட்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தரலாம். சரியா? இப்படிதான் தருவாங்க. உங்களுக்கு டைஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க இது வரைக்கும் பார்த்தா போதுமானது. சரியா? ம் இது புரியுதா? யோசிக்கிறதுக்கு தான் வேலை. அந்த கொஸ்டின் மார்க்குக்கு இருக்கிற இடத்துல எந்த நம்பர் வரும்? சரி, அந்த சைட்ல இருக்கிற நம்பர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லுப்பா. மூணு ஒன்னு அஞ்சு நாலா எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்றேன். ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணா என்னமா வருது? ஒன்பது ஒன்னு இருபத்தி அஞ்சு பதினாறு ஆட் பண்ணா ஐம்பத்தி ஒன்னு. ஜீரோ சேர்த்துக்கிறியோ பத்தால பெருக்கிறியோ ஐநூத்தி பத்து வந்துரும். சேம் அதே மெத்தட். சைட்ல இருக்கிற அந்த நாலு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணா அறுபத்தஞ்சு வரும். அதை பத்தால பெருக்குனா அறுநூத்தி ஐம்பது. சரியா? அப்ப இதுக்கு என்ன வரும்? இதுக்கு இதுதான் மெத்தட்னு இல்ல, டயக்ராமுக்கு ஆன்சர் வர வைக்கணும், அவ்வளவுதான். அறுநூத்தி தொண்ணூறாப்பா? ம் அவ்வளவுதான், ஆப்ஷன் பி. அடுத்தது சரி பாருப்பா, இங்க என்னன்னா நாலு ஆட் பண்றாங்களாமா, இதுல ஒன்பது நைன் ஆட் பண்ணிருக்காங்க. அதாவது இத டூ ஸ்கொயர்னு சொல்லலாமா? ம் இத த்ரீ ஸ்கொயர்னு சொல்லலாமா? அப்ப இங்க ஃபோர் ஸ்கொயர் ஆட் பண்ணுவாங்களா? ஃபோர் ஸ்கொயர் பதினாறு தானமா? இருபத்தி ரெண்டோட பதினாறு ஆட் பண்ணா முப்பத்தி எட்டு அப்படின்றது ஆன்சர்.
ம் நெக்ஸ்ட் ஒன். ஆக்சுவலா இது செவன்த் புக்ல கொடுத்துருப்பாங்கம்மா. இதுக்கு என்ன பேருனா மாய சதுரம், மேஜிக் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன மீனிங்னா, நீ எந்த சைடு வேணா ஆட் பண்ணி பாரு, பதினஞ்சு வரும். ஒரு காலத்தை இதெல்லாம் கேமா விளையாண்டுருந்தோம், கூட்டினா பதினஞ்சு வர மாதிரி நம்பர் எழுதுன்னு. சரியா? எந்த பக்கம் வேணா ஆட் பண்ணி பாரு, பதினஞ்சு வரும். நீ சைட்ல ஆட் பண்ணாலும் பதினஞ்சு வரும். வந்தா சரி, ஓகே சார், சூப்பர். எனக்கு வந்தா மட்டும் போதும். ரைட்டு, எப்படி ஆட் பண்ணாலும் பதினஞ்சு வரும்பா. அதனால இது பேர் மாய சதுரம், மேஜிக் ஸ்கொயர். இதை ரெண்டையும் ஆட் பண்ணா இருபத்தஞ்சாப்பா. இதை ரெண்டையும் ஆட் பண்ணா கழிச்சிங்கன்னா நாலு. மேலையும் சைட்லயும் போட்டீங்களாமா? இப்படி போட்டீங்களா? அதாவது பத்து மைனஸ் ஒன்பது அப்படி போட்டாலும் ஆன்சர் வருமே. வரலையா? இந்த வர வச்சிடலாம். பத்து மைனஸ் ஒன்பது பிளஸ் பதினஞ்சு மைனஸ் பன்னெண்டு, இது ஒன்னு பிளஸ் மூணு நாலுன்னு வருமா? ம் இப்ப இதுல இங்கேயும் நானு பதினாறு மைனஸ் இருபது, அங்க மேல இருந்து தானே கீழே கழிச்சிருக்கேன் பத்து மைனஸ் ஒன்பதுன்னு. இங்கேயும் மேல இருந்து கீழே கழிக்கிறேன்னா பதினாறு மைனஸ் இருபது பிளஸ் இருபத்தி எட்டு மைனஸ் பன்னெண்டு, இது மைனஸ் நாலு, இது பிளஸ் பதினாறு, கூட்டி கழிச்சு பாருங்க பன்னெண்டு வரும். சரியா? அடுத்தது பதினஞ்சு மைனஸ் பதினாறு பிளஸ் இருபத்தி மூணு மைனஸ் பதினொன்னு, இது மைனஸ் ஒன்னு, இதுமா பன்னெண்டா? பன்னெண்டுல ஒண்ணு கழிச்சிங்கன்னா பதினொன்னு. சரியா? இப்படியும் போடலாம். இல்லையா இதை ரெண்டையும் ஆட் பண்ணா முப்பத்தி எட்டு, இதை ரெண்டையும் ஆட் பண்ணா இருபத்தி ஏழு, கழிச்சிங்கன்னா பதினொன்னு. அந்த மாதிரி இங்க சாரி இங்க பத்துல இருந்து ஒன்பதை கழிக்கிறேன். அந்த மாதிரி இங்க பதினாறுல இருந்து இருபது கழிக்கணும். கழிச்சா மைனஸ் நாலு தான் வரும். அப்பதான் எனக்கு பன்னெண்டு வரும். ஐயாறு என்னம்மா? ரெண்டை கூட்டினா முப்பத்தி ரெண்டு. ஆறே என்னம்மா? ரெண்டை கூட்டினா நாற்பத்தி நாலு. ஐயே என்னப்பா? ரெண்டை கூட்டினா முப்பத்தி ஏழுப்பா. மா இதை ரெண்டையும் கூட்டினா என்னம்மா? இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணா என்ன? தொண்ணூறா? இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணா தொண்ணூறுப்பா. தொண்ணூத்தி மூணுல தொண்ணூறு கழிச்சா மூணுப்பா.
சரியா? இதை ரெண்டையும் ஆட் பண்ணி பாரு, எழுபத்தஞ்சு. எழுபத்தி ஒன்பதுல எழுபத்தஞ்சு போனா நாலுப்பா. சரியா? இதை ரெண்டையும் ஆட் பண்ணா அப்ப என்னமா வரும்? ஐம்பத்தி எட்டா? அறுபத்தி ஏழுல ஐம்பத்தி எட்டு போனா ஒன்பதுப்பா. இந்த கொஸ்டின் பா. மா இது ரெண்டையும் கூட்டுப்பா. இருபத்தி இருபத்தி ஒன்பதுல பதினாலு கழிச்சா பாஞ்சு தானேப்பா. அவ்வளவுதான். இது ரெண்டையும் கூட்டி வர ஆன்சரோட இதை கழிச்சுக்க. இதை ரெண்டையும் கூட்டினா நாற்பதாமா? நாற்பதுல பத்தை கழிச்சா முப்பதா? ம் சோ அப்ப இதை ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சுல பதினஞ்சு கழிச்சா என்னப்பா? முப்பது ஆன்சரு. இப்படியும் இதை போடலாம். இல்லனா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆட் பண்ணா இருபத்தி ஒன்பதாமா? ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆட் பண்ணா இருபத்தி ஒன்பது. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி பாரு, இதுவும் இருபத்தி ஒன்பது. சரியா? இதை ஆட் பண்ணா நாற்பது. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணாலும் நாற்பது. சரியா? இங்க பதி நாற்பத்தஞ்சு வருது, இங்க பதினஞ்சு இருக்கு. இன்னும் எவ்வளவு சேர்த்தா நாற்பத்தஞ்சுப்பா? சோ அதனால ஆன்சர் முப்பது. மா இத மூணையும் பெருக்கா என்னப்பா? நூத்தி இருபது வருதா? பத்தால டிவைட் பண்ணும் போது பன்னெண்டுப்பா. சரியா? இத மூணையும் பெருக்குனா இருநூத்தி பத்து. இதையும் பத்தால டிவைட் பண்ணா இருபத்தி ஒண்ணு. இத மூணையும் பெருக்கி பாருங்க, முன்னூத்தி இருபது வரும். பத்தால டிவைட் பண்ணா முப்பத்தி ரெண்டு ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஆஹ் இதுப்பா ஏழு மூணு என்னப்பா? இந்த ஒரு நிமிஷம்பா. ஏழு மூணு இருபத்தொன்னு, ஒன்பது மூணு ஆஹ் நாலு ஒன்பது முப்பத்தாறா? அதே ஒன்பதால ரெண்ட பெருக்குனா பதினெட்டாப்பா? ம் இங்க ஒன்பதோட எதை பெருக்குனா ஐம்பத்தி நாலுமா? ஆறு. அதே ஆறால நாலை பெருக்குனா இருபத்தி நாலு ஆன்சர். இதை ஆட் பண்ணா இருபத்தி ஏழாமா? இதை ஆட் பண்ணி பாரு, எழுபத்தி ரெண்டு. இதை ஆட் பண்ணா எழுபத்தி ரெண்டு. இதை ஆட் பண்ணா நூத்தி பதினேழு. சோ எல்லாமே ஒன்பதால டிவைட் பண்றேன் அப்படின்னா கரெக்டா வரும். இது ஒரு முறை, இது மூணு முறையா? சரியா? இது ஒரு முறை, இது எட்டு முறையா? ம் ஒன்பதாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது பதிமூணு முறை. So answer A answer.